தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை பொதுவான rasi palangal வாயிலாக காதல் வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம், அலுவலக பணிகள், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமைய காத்திருக்கிறது அப்படின்ற திங்கட்கிழமை உண்டான rasi palangalai இந்த வீடியோவில் நாம் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது kanni today rasi palan சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்கள் உங்களுக்கு சுட சுட மொபைல் தேடி அப்டேட்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே நமது சேனலோட இணைந்திருங்கள். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய rasi palangalai பார்க்கறதுக்கு நான் மேலே ஐ பட்டனில் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கேங்க. அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அந்த சேனலுடைய லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதில் கிளிக் பண்ணி நீங்கள் நம்ம ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோட இணைந்துக்கலாம். அப்படி இணைஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் மற்ற நெருக்கமானவருடைய rasi palangalai பார்க்கறதுக்கும், ஒருவேளை மற்ற ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா உங்களோட rasi palangalai பார்க்கறதுக்கும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைய தினம் நமது கன்னிராசி நண்பர்களுக்கான பொதுவான rasi palangal எப்படிலாம் அமையுது திங்கட்கிழமை அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினங்க. கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முருகப்பெருமான் வழிபாடு இன்னைக்கு சிறப்பு வாய்ந்த ஒன்று. அதிலும் நமது கன்னிராசி என்பவர்கள் மிகச்சிறப்பான வகையில இன்றைய தினம் இறை வழிபாடுகளை நம்பிக்கை கொண்டு அதை நீங்க ஈடுபட வேண்டியது ரொம்ப முக்கியம். அது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப தேவைங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு தினம் நமது கன்னிராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே கேது இருக்கிறாருங்க. ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் என்ற கிரக சேர்க்கை இருந்தாலும் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இன்றைய தினம் சந்திர பகவான் வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்காங்க. அவர் எப்போ நகரப் போகிறார், எப்போ 9ஆம் இடத்துக்கு வராரு அப்படின்றது வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இந்த சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க உங்க வாழ்க்கைக்கு முக்கியமான சில காரியங்களை ஏதாவது செய்யணும்னா அல்லது முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு நாள் மட்டும் பொறுமையாக இருங்க. நாளைய தினம் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய தினம் இரவு 8:26 பிறகு சந்திராஷ்டமம் வந்து கன்னிராசி என்பவர்களுக்கு முழுமையாக முடிவடைந்து விடுதுங்க. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருங்க. முக்கியமான புதிய முயற்சிகள் எதுவுமே இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டாம், நாளைக்கு செய்து கொள்ளலாம். உங்க வழக்கமான எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை இன்னைக்கு முடிக்கிறதுல எந்த தடையும் கிடையாது. ஸோ உங்க வழக்கமான வேலைகளை முடித்துக்கொண்டு நீங்கள் உண்டு, உங்க வேலைகள் உண்டு, உங்க பொழுதுபோக்குகள் உண்டு நிம்மதியாக இந்த ஒரு நாள் இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க இயல்பாகவே பணிவோடு நடந்து கொள்ள வேண்டிய அந்த பணிவான நடத்தை காரணமாக நிறைய பாராட்டுகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பல பேர் வந்து வாயார உங்களை நேர்லயே பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் முதலீடு செய்வதாவது உசிதமாக இருக்காதுங்கிறதுனால இன்றைய தினம் ஒரு நாள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க நண்பர்களே. முதலீடு இன்றைய தினம் நீங்கள் செய்யாமல் இருப்பதுதான் நல்லது. கூடுதல் அறிவு மற்றும் நல்ல டெக்னாலஜி சம்பந்தமான லேட்டஸ்டான அப்டேட்லாம் கிடைக்கிறதுக்காக நீங்கள் கூடுதல் சக்தியை பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு அபரிமிதமான ரிசல்ட் இன்னைக்கு கொண்டு வந்து தருவதாக அமையும். மற்றபடி இன்னைக்கு உங்களோட அனுபவமான பணிகளை மட்டும், எக்ஸ்பீரியன்ஸான வேலையை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டு முக்கியமான வேலைகளெல்லாம் நீங்கள் முதலே முடிச்சுக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இல்லைன்னா ஞாபக மறதினால சில வேலைகள் முக்கியமான வேலையெல்லாம் முடிக்க முடியாமல் கடைசி நேரத்தில் அதை முடிக்க வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படலாம். அதனால நீங்கள் நேரமளவுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். மேலும் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காமல் இருந்தீங்கனாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும். நடக்காத சில விஷயங்கள் நடந்த மாதிரி ஒரு பிரமை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்க. அதனால சிந்தனை போக்கிற்கு ஒரு கடிவாளம் கண்டிப்பாக தேவைங்க. கூடுதல் சக்தியை வந்து நீங்கள் உங்களுடைய அறிவை பெருக்கிக் கொள்வதற்காக புத்தகங்கள் படிப்பது, இறை வழிபாடுகள் செய்வது போன்ற விஷயங்களுக்காக நீங்கள் செலவிடலாம். உங்களுக்கு நிறைய பலன்கள் வந்து அதன் மூலமாக கிடைக்குங்க. முக்கியமான பணிகளெல்லாம் நீங்கள் வந்து அப்புறப்படுத்தி நீங்கள் வந்து நாளைக்கு செய்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் அனுபவம் வாய்ந்த வேலைகளை செய்யும் போது உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழல் ஏற்படும். எந்த வேலை செய்தாலும் நீங்கள் வாக்குவாதங்களை யார் கூடயும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. வார்த்தைகளுக்கு அணிவு அன்பு வேண்டும். தகாத வார்த்தைகளை எந்த காரணம் கொண்டு பேசிடக்கூடாதுங்க. அதை நீங்கள் கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக நல்ல வெற்றிகள் வந்து சேரும். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பேசணும். எந்த இடத்துல பேசுறீங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத அக்கம் பக்கம் பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் எதிர்பார்த்தபடி சில காரியங்கள் வந்து நடைபெறாமல் கொஞ்சம் இழுபறியாக கூட மாறலாம். அதுக்காக நீ மனம் வருத்தம் அடைய வேண்டாம். இன்றைய தினம் வண்டி வாகன பழுதுகள்லாம் சரி செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாகலாம். அதனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. முக்கியமான செலவுகளை மட்டும் இன்னைக்கு செஞ்சுட்டு மற்ற செலவுகளை நாளைக்கு வரைக்கும் தள்ளி போகிறது உங்களுக்கு நல்ல விஷயமாக அமையுங்க. ஸோ பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரித்துக் கொள்ளுங்கள். பணத்தை இன்றைக்கு நீங்கள் தேவையில்லாத விஷயங்களுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ அல்லது முதலீடு தவிர வேற ஏதாவது செலவுகள் செய்யறதுக்கோ நீங்கள் எடுக்க வேண்டாம். அவசியமான பொருட்களை வாங்குறதுக்கு மட்டும் நீங்கள் பணத்தை வந்து இன்னைக்கு பயன்படுத்துங்க. மற்ற செலவுகளை நாளைக்கு தள்ளி போகிறது உங்களுக்கு நல்லதுங்க. விலையுயர்ந்த சில பொருட்களை ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி பொருட்கள் வந்து உடைந்து போகவோ அல்லது தொலைந்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல நீங்கள் கூடுதல் வலுவாக மாறணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த விதமான அன்பளிப்பு, பரிசு என எது உங்கள் காதலர்கிட்ட கொடுத்தாலும் வந்து உங்கள் காதலருடைய ரொமான்ஸ் உணர்வுகளை வந்து நீங்கள் மீட்டு கொண்டு வர்றதுக்கான சிரமங்கள் தான் இருக்கும். ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுடைய பிணைப்பு வந்து கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையாக இருக்க வேண்டியது காதல் வாழ்க்கையில் ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் ஒரு நாள் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு வந்து தகாத வார்த்தைகளை பேசாமல் இருந்துட்டாலே பாதி பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். காதல் வாழ்க்கை நாளை முதல் உங்களுக்கு இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து பெற முடியுங்க. அதெல்லாம் நிதானித்து செயல்படுங்கள் காதல் வாழ்க்கையில. இன்றைய தினம் முக்கியமான பணிகளை நீங்கள் வந்து தள்ளி போட்டு நீங்கள் வந்து தேவையில்லாத இடைஞ்சல்கள் வந்து உருவாக்கி கொள்ள வேண்டாம். உங்களுடைய அவசியமான வேலைகளை நீங்கள் தள்ளி போடாமல் உடனே முடிக்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் கடைசி நேரத்தில் உட்காந்து செய்ய வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ளக்கூடாது. இந்த தினம் திருமணமானவர்களுக்கு புதிய நபர்கள் வந்து உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையில நீங்கள் வந்து அனுமதிக்க கூடாது. ஏன்னா அதன் மூலமாக சில கருத்து வேறுபாடுகள் உங்களது வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் இன்னைக்கு பேசாம இருங்க. வெளியூர் தொடர்பான வியாபார பணிகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சின்ன சின்ன தயக்கங்கள், மனசலனங்கள் இருந்தாலும் உங்களுடைய தயக்கமான சூழ்நிலைகளில் அனுபவம் வாய்ந்தவர்களிடம் ஆலோசனை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. தேவையில்லாத அலைச்சல்களை குறைத்துக் கொள்வதற்கு குறிப்பாக உடன் பிறந்தவர்களுடன் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதில் குறைச்சிக்கிறதுக்கு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்றது ரொம்ப முக்கியம். எதிர்காலம் குறித்த சிந்தனைகளை இன்னைக்கு நிறைய உங்கள் மனதில் உதயமாகலாம். ஆனால் இன்றைய தினம் அதெல்லாம் தவிர்த்து விட்டு உங்களுடைய வழக்கமான வேலைகளை முடிக்கிறதுல நீங்க கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து செயல்படுவது நல்லது. இன்றைய தினத்தை நான் பெட்டரா மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஆரஞ்சு கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் 9 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது, பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கன்னிராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக நீங்க கொஞ்சம் அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அப்போதான் அந்த அலைச்சல்களை தவிர்க்க முடியும். உங்க செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானித்து செயல்படுங்கள். அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க வந்து சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். வெளியில ஹோட்டல்ல சாப்பிட்றதெல்லாம் நீங்க கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா அந்த ஹோட்டல்ல வந்து அதிகமா ஆரோக்கியமான உணவு இருக்குமாங்கிறது சொல்ல முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்டு ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடுவது நல்லதுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை இன்னைக்கு குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க எதிர்காலத்திற்காக நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உதயமாகும். ஆனால் இன்னைக்கு எதுவும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டாம். வெளியூர் தொடர்பான வியாபாரத்துல நீங்க கவனமாக செயல்பட வேண்டுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தயக்கமாகவே உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நீங்க வந்து எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத் தருங்க. நன்றி நண்பர்களே. நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்க கருத்துக்கள் ரொம்ப முக்கியங்க. அது எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களை தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றன. மேலும் நமது ஜெயசூர்யா ராசிபலன் சேனலில் 12 ராசி பலன்களுக்கு உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்ட்லேயே வந்துடும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு நெருக்கமானவருடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அது நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஸோ நமது ஜெயசூர்யா ராசி பலன் சேனல், இந்த கன்னி டுடே ராசி பலன் சேனல் ரெண்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுவோம். அதனால தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமது கன்னிராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமையப்போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Monday.